என்ன வந்தது அப்படின்னா தயவும் இரக்கமும் கிடைத்தது. ரெண்டாவது இங்க வாசிக்கிறோம், சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். அறிவுள்ளவனாக்கினார் தானே போட்டிருக்கு. அவன் அங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த 3 வருஷம் ட்ரைனிங்ல ஆண்டவர் அவன் தீர்மானத்தை பார்த்துட்டு அவனை எல்லாவற்றிலும் பக்குவப்படுத்துகிறார். எல்லாவற்றுக்கும் ராஜா விரும்புகிற அத்தனைக்கும் அவரை பக்குவப்படுத்துகிறார். அங்க சொல்றார், சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியக்கூடிய அறிவுள்ளவனாக்கினார். அப்போ இவங்க கேக்குறாங்க, அந்த எல்லா ஞானமும் அறிவும் சாமர்த்தியமும் இவையெல்லாம் ஆண்டவர் வந்து என்ன செய்யறாருன்னு அவருக்கு கொடுத்துட்டே இருக்கிறார். நம்ம தீர்மானத்தோடு வாழும்போது, நம்ம ஒரு திட்டத்தோடு வாழும்போது, நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை நம்பிக்கையோடு வாழும்போது, கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும்போது, ஆண்டவருக்காக செய்யணும்ன்ற ஒரு திட்டம் இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்வார்னா அங்க இரக்கம் கிடைக்கும்படி செய்வார், தயவு கிடைக்கும்படி செய்வார். சிலர் நினைக்கிறாங்க, அப்படி சொன்னீங்களே நீங்க இரக்கம் கிடைக்கும், தயவு கிடைக்கும், தீர்மானம் பண்ணு, பொருத்தனை பண்ணு, ஜெபம் பண்ணு, ஆராதனை பண்ணுன்னு சொன்னீங்க, ஆனா நான் அதெல்லாம் செஞ்சேன், ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கு விரோதமா தான் நடக்கு. வீட்டுல ஒரே பிரச்சனை, அங்க ஒரு பிரச்சனை, வேலைக்கு போனா பிரச்சனை, வெளியே போனா பிரச்சனை, ஒரே பிரச்சனை பிரச்சனையா நடக்கு அப்படின்னா தீர்மானம் பண்ணதை மறந்துடுவாங்க, பொருத்தனை பண்ணதை மறந்துடுவாங்க. மறந்துட்டு தனக்கு நடக்கிற சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை நோக்கி பார்ப்பாங்க. என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. எத்தனை மணிக்கு வந்துச்சு, எங்கெல்லாம் நடக்குன்னு பார்ப்பாங்க. நான் பண்ணி கொண்டது தீர்மானம். தானியேல் அவ என்ன பண்ணானா, தீர்மானம் பண்ணி தான் அவ எப்போதும் செய்வது போல 3 வேளையும் ஜெபிக்க தவறல. அவன் ஜெபத்துல ஜெபிக்க தவறல, வேதத்தை வாசிக்க தவறல, ஆராதனை செய்ய தவறல, அவன் சரியாய் செய்தான். அப்படிப்பட்ட தானியேல் தீர்மானம் பண்ண போது அந்த தீர்மானத்தை கர்த்தர் பலப்படுத்துகிறார். அந்த தீர்மானத்தை கர்த்தர் பலப்படுத்தி கொடுக்கிறார், அவருக்கு சகாயம் பண்றார். ஆனா அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். பவுல் ஒரு முறை அதாவது கடல்ல கப்பல்ல போயிட்டு இருக்கிறாங்க. கப்பல்ல தாறுமாறான காற்று அடிக்குது, கொந்தளிக்குது. கொந்தளிக்கும் போது கப்பல் உடைய போது, மோத போது. ஆனா பவுலுக்கு காதுல கேட்கிற சத்தம் என்ன தெரியுமா? பவுல் தான் ஆண்டவர் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ வந்து ராயனுக்கு முன்னால போய் நில்லு, அங்க போய் பேசு அப்படின்னு. சரி ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் சத்தத்தை கேட்டுட்டு போறான். ஆண்டவர் சொல்லிட்டாரு அப்படின்னு உடனே அப்படியே சக்சஸா அப்படியே சுமூகமா சுமூத்தாலாம் கூட்டிட்டு போல. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவன் போற பிரயாணத்துல பல பிரச்சனைகளை சந்திக்கிறான், ஆபத்தை சந்திக்கிறான், அவதூற சந்திக்கிறான், அவமானத்தை சந்திக்கிறான், கேவலமான வார்த்தைகளை சந்திக்கிறான்.
இவ்வளவு சந்தித்த போது அவனுக்கு கேட்ட ஒரே ஒரு சத்தம் தேவனுடைய சத்தம் மட்டும்தான். தேவனுடைய சத்தம் கேட்டது, நீ ராயனுக்கு முன்னால நிக்கணும் அப்படின்னு. ஆண்டவர் அப்படி சொல்லியிருக்கும் போது என்னை எப்படி அழிக்க முடியும்? ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கும் போது நான் எப்படி இதுல மாண்டு போவேன், எப்படி இந்த ஆபத்துல என்ன அழிக்க முடியும் அப்படின்ற அவனுக்குள்ள ஒரு உறுதி தீர்மானம் இருந்தது. தீர்மானத்தோடு இருக்கும்போது சரி, கப்பல் சேதம் வந்தது, கரையேறினார்கள். அநேக நேரம் தண்ணிக்குள்ள இருந்தாங்க, கைகாலெல்லாம் விரைச்சு போச்சு. திரும்ப வெளியே வந்தாங்க. சரி, அதை கொஞ்சம் அனல் முட்டுவோம்னு சொன்னா கொஞ்சம் தீயை பத்த வச்சு கொஞ்சம் போட்டா கொஞ்சம் குளிர் போகும்னு பத்த வச்சா அங்க பாம்பு கடிச்சிருச்சு. அங்கேயும் வந்து ஆபத்து வருது. அப்படின்னா ஏன் ஆண்டவரே அங்கதான் அப்படி வந்தது, இங்கேயும் வந்து என்ன ஏன் பாம்பு கடிச்சது, அந்த பிரச்சனை எதுக்கு, இந்த பிரச்சனை எதுக்கு, இந்த ஜனங்கள்லாம் என்ன பேசுறாங்களே, எனக்கு விரோதமா பண்றாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கல. ஏன் அப்படின்னா இந்த பவுலுக்கு சத்தம் கேட்டது, தேவ சத்தம் கேட்டது அவன் ஞாபகத்துல இருக்குது. ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு ராயனுக்கு முன்னால நிக்கணும்னு, ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு ராயனுக்கு முன்னால நிக்கணும், ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு அப்படின்ற அந்த சத்தம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அவன் கர்த்தர் சொன்ன வார்த்தை மாத்திரம் ஓடிட்டு இருக்கு. இங்க நடக்கிற அத்தனையும் அவனுக்கு ஒரு தூசியா தான் தெரிஞ்சது. ஆண்டவர் பார்த்தாரு, நடுவுல நடந்த பிரச்சனைகள், நடுவுல எத்தனையோ பிரச்சனை ஆபத்து நடந்ததெல்லாம் அவன் யோசிக்கல. ஆண்டவர் பார்த்தாரு, என் பிள்ளை இந்த மாதிரியா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அதே இடத்துல மெலித்தா தீவு என்ற அந்த தீவுல வந்து இருக்கிறாங்க. இப்போ அதே இடத்துல அங்க ஒரு மனிதர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறாரு. எங்கேயுமே எல்லா பக்கமும் போயாச்சு, எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு, எல்லா பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்தாச்சு, விடுதலை இல்லை. ஆனா இவர் போய் ஜெபித்தார். பவுல் போய் ஜெபித்த உடனே விடுதலை ஆயிடுச்சு. உடனே அங்க அந்த இவனை பேசின ஜனங்கள், இவனை அவதூறா பேசினவர்கள், கேவலமா பேசினவர்கள், கேவலமா பார்த்தவர்கள் எல்லாம் இப்ப சொல்றாங்க, ஐயா ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுவீங்களா, எங்க வீட்டுக்கு கொஞ்சம் வருவீங்களா, எங்க வீட்டுல பண்ணுவீங்களான்னு இப்ப கேக்குறாங்க.